ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. ஹோமம் அக்னியில் ஆகூதி செய்தல். க்ஷீரம் பால். க்ஷேமம் குறையாது இருத்தல். ஸ்ரீயஹ்பதி திருமால். ஸ்ரீகோஷம் புத்தகம். ஸ்ரீபாஷ்யம் பிரம்மசூத்திர வியாக்கியானம். ஸ்ரீரங்கம் அரங்கம். ஸ்ரீனிவாசன் அலர்மேல் மங்கை மணாளன். ஸ்ரீமான் செல்வந்தன். சுபம் மங்களம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.